வணக்கம். 3/12/2025 இன்று தமது குடும்பத்தின் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய உறுப்பினரான அமரர் முருகேசு தவமணி அவர்களின் திதியை முன்னிட்டு அவரது நினைவாக முதியோர்களுக்கு உணவு வழங்கும் இந்த உன்னத சேவையை செய்வதற்காக ரூபா 30,000 அன்பளிப்பை மனமுவந்து வழங்கியிருக்கிறார்கள். ஒருவர் இவ்வுலகை விட்டு மறைந்தாலும் அவரது நினைவை போற்றும் சிறந்த வழி அவர் நேசித்த சமூகத்திற்கு நாம் ஏதாவது நற்காரியங்களை செய்வதே ஆகும். அந்த வகையில் அமரர் முருகேசு தவமணி அவர்களின் நினைவை மிகவும் தேவைப்படும் முதியோர்களுக்கு ஒருவேளை உணவு அளிப்பதன் மூலம் திரு முருகேசு குடும்பத்தினர் கௌரவித்திருப்பது உண்மையில் மிகுந்த பாராட்டுக்குரிய செயலாகும். உணவு வழங்குதல் என்பது ஒரு தர்மம் மட்டுமல்ல, அது மனித நேயத்தின் வெளிப்பாடு, சமூகத்தின் மீதான அக்கறை. இந்த அன்பளிப்பானது நமது முதியோர்களின் பசியை போக்கி அவர்களுக்கு ஒரு நாள் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மாதகல் கிராம சபை J152 பிரிவில் வாழும் முதியோர்களின் சார்பாக இந்த அற்புதமான நன்கொடையை வழங்கிய திரு முருகேசு குடும்பத்தினருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர்களின் இந்தச் செயல் பிறருக்கும் முன்மாதிரியாக அமைந்து அனைவரும் தங்களால் இயன்ற உதவியை சமூகத்திற்கு வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு முறை அமரர் முருகேசு தவமணி அவர்களின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்பதுடன் அவரது குடும்பத்தினருக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.